எங்கள் தினசரி அப்பம். உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களைச் சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். ஆதியாகமம் இருபத்திரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனமே, எல்லா சூழ்நிலைகளிலும் தேவன் மீது நம்பிக்கையும் விசுவாசமுள்ள தேவ ஜனமே, ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வீர்கள். ஆம், உங்கள் பகைவரின் வாயிலை உரிமையாக்குவீர்கள். அகாசரு ராஜா யூதரின் சத்ருவாகிய ஆமானின் வீட்டை ராஜாத்தியாகிய எஸ்தருக்கு கொடுத்தான். ராஜா ஆமானிடமிருந்து வாங்கி வைத்திருந்த தனது மோதிரத்தை எடுத்து மொர்தெகாய்க்கு கொடுத்தான். கர்த்தருக்கு பயந்து நடக்கின்ற கர்த்தருக்கு பிரியமானவர்களே, சோர்ந்து போகாமலும் கலங்காமலும் இருங்கள். நிச்சயம் நீங்கள் உங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வீர்கள். ஆமீன்.